இயக்குனர் சிறுத்தை சிவா மற்றும் சூர்யா கூட்டணியில் உருவாகி கடந்த மாதம் வெளிவந்த படம் கங்குவா. இந்த திரைப்படத்தை ஸ்டூடியோ கிரீன் கிரீன் ஞானவேல் ராஜா தயாரிச்சிருந்தார். இப்படத்தில் சூர்யாவோடு இணைந்து திஷா பாட்னி, பாபி தியோல், கருணாஸ், நட்டி நடராஜ், போஸ் வெங்கட், கேஜிஎஃப் அவினாஷ் என ஆகியோர் எல்லாருமே நிறைய பெரிய லெவலில் எதிர்பார்க்கப்பட்டு வெளிவந்த இந்த திரைப்படம் வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு கலவையான விமர்சனத்தை எல்லாம் பெற்றுச்சு. அதுக்கும் மாறாக கடுமையான விமர்சனங்களையும் கூட பெற்றுச்சுன்னே சொல்லலாம். திரையரங்கிலிருந்து ஓடிடி வெளிவந்த கங்குவா திரைப்படத்துக்கு வந்து இப்போ வந்து செம ஒரு மாசான வரவேற்பு கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஓடிடியில் வந்து படத்தை வந்து மக்கள் கொண்டாடுறாங்க. ஆமாங்க, அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் வெளிவந்த சூர்யாவோட கங்குவா படம் ஒரே வாரத்தில்
ஒரு பில்லியன் பார்வையாளர்கள் வந்து பார்த்து இந்த படத்தை வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலம் வந்து ஓடிடியில் வந்து கங்குவா படம் சாதனை படைச்சிருக்குன்னே சொல்லலாம்.
அது மட்டும் இல்லை, நடிகர் விஜய் சேதுபதி தற்போது வந்து விடுதலை டூ படத்தோட ப்ரமோஷனுக்காக பல்வேறு நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு இருக்காரு. வர்ற டிசம்பர் இருபத்தா இருபதாம் தேதி வந்து இந்த படம் திரைக்கு வருது. தெலுங்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தெலுங்கு ப்ரமோஷனுக்காக விடுதலை டூ படக்குழு வந்து ப்ரொமோஷன் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து விஜய் சேதுபதி கொடுத்த ஒரு பேட்டியில் தெலுங்கு பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து அவரும் கங்குவா படம் தோல்வி அடைஞ்சதை பற்றி ஒரு கேள்வி எழுப்பினார். அதுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கோபமாக ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. இப்படி விஜய் சேதுபதி அவர்கள் என்னதான் அப்படி சொன்னார் கோபமானா, நான் என்னோட படத்தோட ப்ரொமோஷனுக்காக மட்டும்தான் வந்திருக்கேன், இதை பற்றி மட்டும்தான் நீங்கள் வந்து பேசணும், எல்லா படமும் வந்து வெற்றி அடைங்கிற நோக்கத்தெல்லாம் எடுக்கிறாங்க. ஒரு சின்ன ஹோட்டல் தொழிலாக இருந்தாலும் கூட அது வெற்றி பெறணுங்கிற நோக்கத்தில் தான் வந்து எல்லாருமே வந்து பண்ணுவாங்க. நானும் வந்து ஒரு தோல்விகள் நிறைய சந்திச்சிருக்கேன், ட்ரோல்களையும் சந்திச்சிருக்கிறேன். இந்த மாதிரி சொல்லி கோவமாக வந்து விஜய் சேதுபதி வந்து தெலுங்கு பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இப்போ வைரலாகிட்டு வருது. மேலும் இது போன்ற சினிமா தகவல்களுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.